ஹலோ ஆல், வணக்கம் and welcome to the show First Look. நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்ல டே டு டே சினிமா அப்டேட்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். KVN ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் H Vinoth அவர்களுடைய இயக்கத்தில் Vijay அவர்களுடைய நடிப்பில் ANIRUDH அவர்களுடைய இசையில வெளிவர இருக்கக்கூடிய படம் தான் JANA NAYAGAN. இந்த படத்தை சேட்டலைட் ரைட்ஸ் ஜீ தமிழ் வழங்குவதா படக்குழு போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. ஆக்ட்ரஸ் சுவாதி கொண்டே ரீசெண்டாக ஷோல எடுத்துக்கிட்ட போட்டோஸை அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். BTG யூனிவர்சலுடைய தயாரிப்புல கிருஷ் திருமுருகன் அவர்களுடைய இயக்கத்துல நம்மளுடைய ARUN VIJAY அவர்கள் ஹீரோவாக நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் ரெட்டை தலை. இந்த படத்துக்கு சாம் CS அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. இந்த படம் வருகிற 25ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய நிலையில இந்த படத்தினுடைய கண்ணம்மா வீடியோ சாங்கினுடைய போஸ்டர் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கு. சிங்கர் ஸ்ரீனிஷா சூப்பர் சிங்கர் செட்லாம் எடுத்துக்கிட்ட போட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த போட்டோஸ் இப்போ உங்களுக்காக. SP Suraj ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்புல அறிமுக இயக்குனர் மற்றும் இசையமைப்பாளரான அர்ஜுன் ஜன்யாவுடைய இயக்கத்துல வெளிவர இருக்கக்கூடிய படம் தான் 45. இந்த படத்துல Dr. Shivarajkumar மற்றும் உபேந்திரன் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வருகிற டிசம்பர் 25ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய நிலையில இப்போ இந்த படம் தமிழ்நாடு தியேட்டரிக்கல் பை AGS நிறுவனம் வெளியிடுவதாக போஸ்டரை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. ஸ்ரீலீலா ரீசெண்டா அவங்களுடைய வெக்கேஷன் பிக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த பிக்ஸ் இப்போ உங்களுக்காக. ஆக்ஸ் பிலிம் ஃபேக்டரி மற்றும் குட் ஷோ உடைய தயாரிப்புல கிஷோர் முத்துராமலிங்கம் அவர்களுடைய இயக்கத்துல முனிஷ்காந்த் அவர்கள் ஹீரோவாக நடிச்சு வெளிவந்த படம் தான் மிடில் கிளாஸ். இந்த படம் தேட்டர்ல ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில இப்போ இந்த படம் கிறிஸ்மஸ் வெளியீடா டிசம்பர் 24ஆம் தேதி ZEE5 OTTல வெளியிடுவதாக படக்குழு போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. ஆக்ட்ரஸ் இதி இட்னானி ரீசெண்டா ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிருந்தாங்க. அந்த ஈவெண்ட்ல அவங்க ஃபேன்ஸோட எடுத்துக்கிட்ட போட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
ஃபாத்திமா விஜய் ஆண்டனி கம்பெனியுடைய தயாரிப்புல கணேஷ் சந்திராவுடைய இயக்கத்துல விஜய் ஆண்டனி ஹீரோவாகவும் இசையமைப்பாளராகவும் நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் போக்கி. இந்த படம் அடுத்த ஆண்டு வெளிவர இருக்கக்கூடிய நிலையில இந்த படத்தினுடைய லவ் அட்வைஸ் சாங் ரிலீஸ் ஆகி இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு. ஆக்ட்ரஸ் கஜோலுடைய ரீசெண்ட் கிளிக்ஸை வாங்க பார்க்கலாம். ஜியோ ஹாட்ஸ்டார் ஸ்பெஷலுடைய தயாரிப்புல கணேஷ் கார்த்திகேயனுடைய இயக்கத்துல விக்ராந்த் அவர்கள் ஹீரோவாக நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் லவ் பிகான் வீக்கெண்ட். இந்த படம் ஜியோ ஹாட்ஸ்டார் OTTல ஜனவரி 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறதா படக்குழு போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. ஆக்ட்ரஸ் தீப்ஷிகா அவர்கள் ரீசெண்டா பண்ண போட்டோஷூட்டோட போட்டோஸை அவங்க இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த போட்டோஸ் இப்போ உங்களுக்காக. சத்யா ஜோதி பிலிம்ஸ் உடைய தயாரிப்புல விஜய் கார்த்திகேயா அவர்களுடைய இயக்கத்துல கிச்சா சுதீபாவுடைய நடிப்புல அஜனேஷுடைய இசையில வெளிவர இருக்கக்கூடிய படம் தான் மார்க். இந்த படம் டிசம்பர் 25ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய நிலையில இப்போ இந்த படத்தினுடைய 3 days to go போஸ்டரை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. ஆக்ட்ரஸ் மாதுரி தீக்ஷித் ரீசெண்டா எல்லோ கலர் சாரியில பண்ண போட்டோஷூட்டோட போட்டோஸ் இப்போ உங்களுக்காக. SGS ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்புல குரு சரவணன் அவர்களுடைய இயக்கத்துல சதீஷ் மற்றும் ஆதி சாய்குமாரோடைய நடிப்புல நம்மளுடைய ஜிப்ரான் அவர்களுடைய இசையில புது படம் ஒன்று தயாராக இருக்கு. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு 2026ல தொடங்க இருக்கிறதா படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. பூஜிதாவுடைய ரீசெண்டான கிளிக்ஸை வாங்க போய் பார்க்கலாம்.
இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்ஸோட நான் உங்களை அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உடனுக்குடனாக சினிமா அப்டேட்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க நம்மளுடைய vplay எக்ஸ்ட்ராலத்தையும் அண்ட் vplay YouTube சேனலையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Bye bye and take care.